எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை. ரொம்ப மழையெல்லாம் ஊற்றுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் அடித்து ஊற்றிட்டு இருக்குது மழை. இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. இன்றைக்கி வந்து பிரதோஷம். திங்கட்கிழமை வர்ற பிரதோஷம் ரொம்ப சிறப்பானது. ஆனால் ரொம்ப மழையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கே வெளியில் போகிறதுனே ஒன்றும் புரியல. அவ்வளோ மழை ஊற்றிட்டு இருக்குது இப்போ. குரோதி வருடம் வைகாசி மாதம் ஏழாம் தேதி வந்து இன்றைக்கு பிரதோஷம். எல்லோரும் சிவன் கோயிலுக்கு போங்க, ஓம் நம சிவாய சொல்லுங்கள். அதையாவது சொல்லுங்கள். வீட்டில் இருந்தே கூட நீங்கள் நீங்கள் செய்யுங்க. நாளைக்கு வந்து நான் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து புதன்கிழமை வந்து நரசிம்ம ஜெயந்தி, வைகாசி விசாகம். வைகாசி விசாகங்கிறது அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது. அதற்கு பிறகு வந்து இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை வந்து பௌர்ணமி. பௌர்ணமி வந்து நைட்டே வந்து மொதல் நாளே வந்துடுது. வைகாசி விசாகத்து அன்னைக்கே வந்துடுது. புதன்கிழமை வைகாசி விசாகம், இன்றைக்கு பிரதோஷம், வியாழக்கிழமை வந்து பௌர்ணமி. அதே மாதிரி நரசிம்மர் ஜெயந்தி, வைகாசி விசாகங்கிறது வந்து முருகருக்கு உகந்த நாள். நீங்கள் வந்து ஷட்கோண கோலம் போட்டு அவருக்கு பிடித்தது வந்து இதுதான், திணை மாவு, பஞ்சாமிர்தம். அதை வீட்டிலையே செய்து வச்சு கூட நீங்கள் இது பண்ணுங்கள். இன்றைக்கு அறியாமையால் ஆணவம் வரும் வளரும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்ணே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ராசி பலன்: மேஷம் யோகம், ரிஷபம் பெருமை, மிதுனம் மேன்மை, கடகம் சோதனை, சிம்மம் கஷ்டம், கன்னி தொல்லை, துலாம் அமைதி, விருச்சிகம் கவலை, தனுசு நிம்மதி, மகரம் பக்தி, கும்பம் வெற்றி, மீனம் நன்மை. சந்திராஷ்டமம் வந்து சதய நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். இன்றைக்கி வந்து நம்ம மூணு பார்த்துருக்கோம். அதாவது இன்றைக்கு பிரதோஷம் வந்து புதன்கிழமை வந்து நரசிம்ம ஜெயந்தி, வைகாசி விசாகம், அதற்கு அடுத்த நாள் பௌர்ணமி நாள். சத்யநாராயண பூஜை எது ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் நிறைந்த நாளில் நீங்கள் ஆரம்பிங்க. ரொம்ப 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 சிறப்பானது. எது ஆரம்பிங்க, ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா ஏதோ ஒரு தொடர்ந்து அதை நீங்கள் இது பண்ணிங்கனாவே நமக்கு அப்புறம் அது பிரம்மாண்டமாக தெரியும் நமக்கு. அதனால் நீங்கள் வந்து அதெல்லாம் பார்க்காதீங்க. ஒரு பிள்ளையார் சுழி போட்டுட்டு இது பண்ணுங்கள். வெளியிலலாம் மழை அப்படியே அடித்து ஊற்றுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் காஞ்சி மகா பெரியவரின் உபதேசம், ராமானுஜரின் உபதேசமும் ஒரு ஆறு பாயிண்ட் இருக்குது. நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன் என்னோடய பதிவில். அது வந்து என்ன சொல்கிறான்னு பார்க்குறேன். எல்லோரும் நலமுடன் வாழ கடவுளை வேண்டுங்கள். குலதெய்வத்தை ஆண்டுக்கு இருமுறையாவது தரிசியுங்கள். தேய்பிறையில் செய்யும் வழிபாடு பிரச்சனையை போக்கும். வளர்பிறையை செய்யும் வழிபாடு வளர்ச்சியை தரும். ஈர ஆடையுடன் வழிபாடு செய்யாதீங்க. தாய் மதத்தை பழிப்பது தாயை பழிப்பதாகும். மனதை கெடுக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சியுமே பார்க்காதீங்க. மனதை கெடுக்கின்ற எந்த ஒரு நிகழ்ச்சியுமே நீங்கள் வந்து பார்க்காதீங்கன்னு அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி அவர் வந்து அதே மாதிரி பசிக்கு வந்து ரொம்ப உணவு சாப்பிட்டு உடம்ப இது பண்ணிக்காதீங்க அப்படின்ற ஒரு இது நிறைய சொல்லியிருக்கிறாரு காஞ்சி மகா பெரியவா. அதனால் அவரெல்லாம் நம்ம என்ன ஒரு வாழ்ந்த தெய்வம். நடமாடும் திருமலையில் உள்ள வேங்கடவன். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஓலைச்சுவடி. ம் நேற்றெல்லாம் நிறைய நம்ம பார்த்தோம். படியுங்கள் பலன் பெறுங்கள். நூறாண்டு வாழ்க. ஞாயிறு நலமே வாழ்க. அதனால் நீங்கள் வந்து இப்போல்லாம் மழை ரொம்ப பேஞ்சிட்ருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மாவட்டத்துலேயுமே ரெட் அலர்ட் விட்டுருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக வீட்லேயே இருங்க. வீட்லேயே எங்கள் வீட்டில் வீடு ஃபுல்லாக மழை ஊற்றுது, ஒழுகுது, எல்லா இடமுமே ஒழுகுது. அதனால் நம்ம இருந்தாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படியே வழுக்கிட்டு விழுந்துருவோமோன்னு பயமாக இருக்குது. அடித்து ஊற்றிட்டு இருந்து இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. அதனால் எல்லாருமே வீட்லேயே இருங்க. முதல்ல உடம்ப பாதுகாப்பு பண்ணிக்கோங்க. ரொம்ப வெளியிலலாம் போகாதீங்க. நிதானமாக போங்க, நிதானமாக அதை பொழுதுக்கும் நான் சொல்கிறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிறு நலமே வாழ்க. இன்றைக்கி வந்து பிரதோஷ நாயகன் சிவபெருமான். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்னும் மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள், இல்லாட்டினா எழுதுங்க, போதும். விசேஷமான கோவில்கள். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உள்ளது தில்லைக்காளி கோவில். இங்கு பிரகாரத்தில் கடம்பவன க தட்சிணாமூர்த்தி ரூபிணி என்ற பெயர் பெண் வந்து இருக்காங்க. அப்புறம் நாம் வந்து வாழ்வு பிரகாசமாகுங்கிறத வந்து என்கிறார் சாணக்கியர். என்ன சொல்கிறாரு? நல்லவர் நட்பால் வாழ்வை வாழ்க்கை பிரகாசமாகும். சாணக்கியர் சொல்கிறாரு என்னன்றதை பார்ப்போம். நல்லவர் நட்பால் வாழ்க்கை பிரகாசமாகும். பெரியவர்களின் கடும் சொற்கள் அறிவை வளர்க்கும். பெற்றோரை மதிப்பவர்களே நல்ல குடி நல்ல குழந்தைகள். இக்கட்டான நேரத்தில் உதவி கேட்கும் போதுதான் ஒருவரின் குணத்தை தீர்மானிக்க முடியும். துன்பத்தில் மூலகாரணம் மனிதனின் முட்டாள்தனம். கடவுள் அருள் இருந்தால் நினைத்தது நடக்கும். புதிய விஷயத்தை கற்கும் பொழுது கூச்சப்படுவது கூடாது. இருப்பதை கொண்டு திருப்தியுடன் வாழ்க. சாந்தமான மனம் இருந்தால் சந்தோஷம் தானாக வரும். பணமே பிரதானம். பணத்தால் தான் உலகம் இயங்குகின்றது. நாக்கை பொறுத்தே ஒருவரின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் அமையும். நாக்குங்கிறது வந்து கத்தியை விட மிக மிக கூர்மையானது. அதனால் நாம் பேசும் பொழுது ரொம்ப யோசித்து ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் பேசணும். ஒரு நாவிலிருந்து அந்த நாக்கு வந்து ஒரு கத்தியை விட கூர்மையானது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். அடுத்தவங்க மனசு புண்படாமல் நம்ம பேசணுங்கிறாங்க. நன்றி மறந்தவன் நரகத்திற்கு தப்ப முடியாது. பிரச்சனையில் உடனிருக்கும் நல்ல உறவினர்கள். துன்பத்தில் கை கொடுப்பவர்களே நல்ல நண்பன். அரசன், ஆசிரியர், நண்பன், புத்திசாலி, மடையன் இவர்களோடு வாக்குவாதம் செய்யாதே. சரி, இவர் ராமகிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு? அமைதியாக இருப்பதே ஞானத்தின் அடையாளம். கடவுளை எளிய வழி பக்தி. கற்பக மரம் போல வழங்கும் வள்ளல் கடவுள் ஒருவரே. கடவுளுக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என யாருமே இல்லை. கடவுளின் அருள் இல்லாவிட்டால் அறியாமையிலிருந்து விடுபட முடியாது. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை. பெண்கள் அனைவரும் அன்னையின் அன்னை பராசக்தியின் அம்சமே. பக்தி பசுவை தேடும் தேடும் கன்று போல கடவுளை காண மனம் ஏங்க வேண்டும். பக்தி இல்லாமல் யாத்திரை செல்வதில் பயனில்லை. பக்தியுள்ளவனாக வாழ. அதே நேரம் மூட மூடத்தனத்திற்கு அடிமையாகாதே. தியானம் எளிதில் கை கூட உருவ வழிபாடு துணை நிற்கும். கடவுளால் வெளியுக கடவுளை வெளி உலகத்தில் தேடாதே, உன் மனசில் இருக்குது. கடவுளிடம் சரணடைந்தால் பாவத்திலிருந்து விடுபடலாம். எல்லா ஞா ஞானிகளின் உபதேசமும் ஒரே கருத்தையே உணர்த்துகின்றன. ஆராய்ச்சி மனப்பான்மையுடன் கடவுளை அணுகாதே அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஜோதிடத்தில் நாம் வந்து ஏதாவது ஒன்று பார்க்கலாம். ஒரு லக்னம், லக்னம்ங்கிறது வந்து ரொம்ப உயிர் ஸ்தானம், முதல் ஸ்தானம். லக்னம் என்பது உயிர். அது வந்து அவ்வளவு ஒரு லக்னம் மட்டும் ஒருத்தருக்கு நல்லா இருந்துருச்சுன்னா அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது லக்னம். அப்புறம் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அதனால் வந்து ரொம்ப இது சகோதர ஸ்தானம் மூன்றாம் ஸ்தானம், நாலாம் ஸ்தானம் மாத்ருஸ்தானம், ஐந்தாம் ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், ஆறாம் இடம் வந்து ரணம் ரோணம் கடன் வழக்கு வம்பு வழக்கு, ஏழாம் ஸ்தானம் வந்து மனைவியினோட இது மனைவி ஸ்தானம். மனைவியாக இருந்தால் கணவனுக்கு கணவன் ஸ்தானம், கணவனாக இருந்தால் மனைவியினுடைய ஸ்தானம் ஏழாம் இடம். எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், ஒன்பதாம் இடம் வந்து தந்தையினோட ஸ்தானம், பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், பனிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம். அதனால் இதெல்லாம் நம்ம சும்மா இருக்கும் பொழுது வீட்டிலலாம் எடுத்து வச்சு படிங்க. அதனால் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். உங்களை பார்க்கணுங்கிற ஆசையில் தான் வந்திருக்கேன். வருவேன் டெய்லி வந்து உங்களை பார்த்துடணுங்கிற இதில் தான் நான் வந்திருக்கேன், வந்துடுவேன். எனக்கெல்லாம் உங்களை எல்லாம் பார்க்கணும் பிடிக்கணும்னு ஆசை. நீங்களும் அதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குறவங்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. நான் வந்து என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரதோஷம், வைகாசி விசாகம், பௌர்ணமி எல்லாம் வருகின்ற ஒரு இது வீட்டிலையே நீங்கள் இருந்து நீங்கள் இது பண்ணுங்கள்.